ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ஒன் டே ஒன் கமாண்ட் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கமாண்ட் வந்து ls. எல்எஸ்னால் என்ன பண்ணும் அப்படின்னு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா list directory contents. Okay, so இந்த டேரக்டரியில் என்னென்னலாம் இருக்கோ அதை உங்களுக்கு லிஸ்ட் பண்ணி காமிக்கும். ஸோ ஜஸ்ட் நான் ls மட்டும் போடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து மூணு ஃபைல் இருக்குது அப்படிங்கிறது காமிக்குது. ஸோ இப்போ ls hyphen எல்லுன்னு கொடுத்தானே என்ன ஆகும்னா எனக்கு வந்து ஒவ்வொரு லைன் பை லைனாக ஒவ்வொரு ஃபைலுக்கும் என்ன பர்மிஷன் இருக்குது, அது எவ்வளோ எம்பியில் இருக்குது, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு இங்கே வந்து கொடுக்கும். ஸோ அந்த எப்போ க்ரியேட் ஆச்சு எல்லாமே கொடுக்கும். ஸோ ஹிடன் ஃபைல்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து டச் சீக்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். Hidden files and dot files or dot folders. Okay, so இப்போ நான் ls எல்னு கொடுத்தனாக்கா அந்த டாட் சீக்ரெட்ஸுங்கிறது வராது. ls hyphen ஏ அப்படின்னு கொடுத்தனா தான் எனக்கு அந்த டாட் சீக்ரெட்ஸுங்கிற எதுவுமே எனக்கு வரும். ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து ஹியூமன் ரீடபிள் ஃபார்மேட்டில் வேணும், ls hyphen LH அப்படின்னீங்கனாக்கா உங்களுக்கு இதையுமே உங்களுக்கு டோட்டலாக டோட்டலாக twelve K twelve K B size தான் இருக்குது இந்த ஒட்டு மொத்தமாக. இல்லை ஒவ்வொன்றுலேயும் இது வந்து forty three M B, இது த்ரீ பாயிண்ட் ஒன் கேபி, இது எயிட்டீன் பைட்ஸ் அவ்வளோதான் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இங்கே சொல்லும். ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து சார்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபைல் சைஸ் வச்சு சார்ட் பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லாரம் இப்சம் அதுதான் பெருசாக இருக்குது, அதுக்கப்புறமா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அப்புறமா நியூ ஃபைல். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் three zero three nine forty three and eighteen. இப்போ அதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் மாடிஃபை டைம் வச்சு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹைஃபன் எல்டி டி அப்படி கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எது லாஸ்ட்டாக மாடிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா நியூ ஃபைல், அதுக்கு முன்னாடி லாரம் இப்சம், அதுக்கப்புறமா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இப்படி தான் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம நாளைக்கு இன்னொரு கமாண்டோட நம்ம சந்திக்கலாம். Thanks all, bye.